தேர்தல் ஆணையத்தை கீ கொடுத்தால் ஆடுகிற பொம்மையாக பாஜக மாற்றிவிட்டது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் விமர்சனம். பாஜக அலுவலகத்தில் இந்து இஸ்லாமிய இணையருக்கு திருமணம் செய்து வைப்பார்களா? சீமான் கேள்வி. கூட்டணி ஆட்சியை தேமுதிக வரவேற்கிறது. பிரேமலதா விஜயகாந்த் பேட்டி. நாட்டின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் மாற்றத்தின் குரல். ராகுலுக்கு செல்வ பெருந்தகை புகழாரம். சுப்ரீம் கோர்ட் கண்டனத்தை மதித்து கௌரவ பேராசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அன்புமணி வலியுறுத்தல். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விநாயகர் சதுர்த்திக்கு ஏன் வாழ்த்து கூறவில்லை? மத்திய இணையமைச்சர் எல். முருகன் கேள்வி. எதிர்காலத்தில் வரக்கூடிய எந்த மோதலையும் எப்படி சமாளிப்பது என்று ஆபரேஷன் சிந்தூர் கற்றுக் கொடுத்துள்ளது. அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேச்சு. எல்லைப் பகுதிகளில் ஏற்படும் பூகோள மாற்றங்கள் நாட்டின் பாதுகாப்பில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். அமித்ஷா எச்சரிக்கை. வாக்குகளை திருடினால்தான் பாஜக ஆட்சி தொடரும். ராகுல் காந்தி விமர்சனம். பீகாரில் நடக்கும் வாக்காளர் அதிகார யாத்திரை. ராகுல் காந்தியுடன் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்பு. ஜம்மு காஷ்மீர் வைஷ்ணவி தேவி கோவிலில் ஏற்பட்ட நிலச்சரிவு. 30 பேர் உயிரிழப்பு. நிலச்சரிவால் பக்தர்கள் உயிரிழப்பு. பிரதமர் மோடி இரங்கல். பில்லியன்கள் அல்ல, டிரில்லியன் டாலர்களை கஜானாவில் சேர்த்துள்ளோம். ட்ரம்ப் பெருமிதம். IPL கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு. ரவிச்சந்திரன் அஸ்வின் அறிவிப்பு. சென்னை காஞ்சியில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.